தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு நாளை ஒட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்று விட்டு வருகின்ற வழியில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. மரியாதை நிமித்தமான சந்திப்பாகத்தான் நான் அதை கருதுகிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்படியே போயிட்டு இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி தகவல் வந்து எங்களுக்கு வரவில்லை. உங்களுக்கு வந்திருந்தால் அது அனைவரையும் ஒன்றிணைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரையும் ஒன்றிணைத்து தேர்தல் கூட்டணியை அமைக்கப்பட்டால் தமிழகத்தில் மாபெரும் வெற்றி பெறுகிற ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும்.
இப்ப கூட்டணி தொடர்பா பாஜக உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காங்களா சார்?
பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி அவர்களோட சேர்ந்து இப்போ பயணிக்க போறீங்களா?
பார்த்து
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுகவோட கூட்டணி வைக்குது அப்படின்னா திரு OPS அவர்களுடைய நிலைப்பாடு?
முதலில் இந்த கேள்வியை திரு எடப்பாடி Palanisamy அவர்கள் கேளுங்கள். என்னுடைய பதிலை சொல்கிறேன்.
பாஜக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணி அமையும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப கள சூழலை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கா?
இல்லை, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்கிற முடிவு செய்ய வேண்டிய தேர்தல். 10 ஆண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டுக்கு தந்திருக்கிறார். நம்ம நாட்டினுடைய மதிப்பும் மரியாதையும் அயல் நாடுகளில் வெகுவாக பாராட்டப்பட்டு கொண்டிருக்கு. அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கள். கிட்டத்தட்ட ஒரு 200 வளர்ந்த நாடுகள் நம்முடைய இந்தியாவினுடைய எவ்வளவோ பிரச்சனைகள் எதிர் சவால் வந்தாலும் அதை சமாளித்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைகின்ற நாடாக இன்றைக்கு இந்தியா வழங்கி கொண்டிருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள். அதை எண்ணித்தான் வெளிநாடுகளில் வளர்ந்த நாடுகளாக இருக்கின்ற மேலை நாடுகளில் 200 நாடுகள் நம்மளுடைய அனைத்து நிலைகளிலும் இந்தியாவை பாராட்டி கொண்டிருக்கிறது.